புற்று மண் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இல்லை சினிமாவிலையாவது பார்த்துருப்பீங்க. அதில் பாம்பு குடி இருக்கிறது. ஆனால் அந்த புற்று அந்த வீட்டை கட்டுறது வந்து கரையான்கள். அவங்க எப்படி கட்டுறாங்க? அதாவது ஒரு குறிப்பிட்ட மண்ணை எடுத்துகிட்டு வந்து அவங்களோட அந்த கரையான் அவங்களோட வாய் உமிழ்நீர்னால் அதை அப்படியே நல்லா திரித்து திரித்து உருண்டை பண்ணி நெரு நெருன்னு அதுபோல் ஒரு பசை ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் இடையில அவங்க வாயில் இருக்க அந்த பசையை தடவி அப்படி மேலெழும்ப வைக்கிறாங்க. எவ்வளோ இதை பார்த்தா ஒரு ஆர்ட்டு போல் நம்மளுக்கு தெரியுது. ஆனாலும் இது வந்து ஒரு அந்த மூட்டு வலிக்கு ரொம்ப அற்புதமாக பயன்படுது. நான் படித்தது ரொம்ப ரொம்ப ஒரு பழைய புஸ்தகத்தில் ஒரு இயற்கை மருத்துவர் அதில் குறிப்பிட்டிருக்காரு ஆணித்தரமாக, மூட்டு வலி உள்ளவங்களுக்கு அந்த கரையான் அந்த புற்று மண்ணை எடுத்து நல்லா தண்ணி போட்டு குழச்சி அந்த உங்களுக்கு அந்த எந்த கால் மூட்டில் வலிக்குதோ அதை நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு துணியை ஈர துணியை அப்படியே போட்டு ஒரு ஒரு மணி நேரம் உக்காந்துருந்துட்டு அப்புறமா அந்த மண்ணை எடுத்துட்டு நீங்கள் அப்படியே விட்டுறது. இது போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு இருபத்தி ஒரு நாள் இது போல் செய்து வந்தீங்கன்னா அது வலி நல்லா உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இடையில உங்களுக்கு வலி குறையிறதும் பின்னாடி அது வலியே இல்லாமல் அந்த ஜவ்வுகள் ஸ்ட்ரென்தன் பெறும்னு அந்த மருத்துவர் அதில் எழுதியிருக்காரு. உங்களுக்கு புற்றுமண் கிடைக்கல, இல்லை உங்களுக்கு அதை அது ரொம்ப மூட்டு வலியாக இருக்குது, உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு புற்றுமண் கிடைக்கல, உங்களுக்கு இன்னொரு ரெமெடியும் சொல்கிறேன். ரெண்டு பக்கெட் எடுத்துக்கோங்க. ஒரு பக்கெட்டில் சுடு தண்ணி, ஒரு பக்கெட்டில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுலேயும் ரெண்டு டர்க்கி டவலை போட்டுக்குங்க. பாத்ரூம்லேயோ இல்லை உங்களுக்கு ஓப்பன் பிளேஸ் பால்கனி போல் இருந்ததுன்னா ஒரு சின்ன ஸ்டூலில் மட்டமாக அப்படி உக்காந்துக்கிட்டு காலை நீட்டி ஒரு பக்கெட்லேருந்து சுடு தண்ணியை அப்படியே அதை அந்த துணியில் எடுத்து அப்படி லைட்டாக அப்படி அடித்த மாதிரி லைட்டாக அப்படி ப்ரெஷர் கொடுத்து அப்படி வைங்க. உடனே பச்சை தண்ணியை எடுத்து திரும்ப அதிலே வைங்க. அதாவது சுடு தண்ணி பச்சை தண்ணி அப்படி மாற்றி மாற்றி இடதுகை வலதுகை ரெண்டு பக்கெட் வச்சுட்டு அது போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வந்து ஹாலில் உக்காந்துருந்துட்டு இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் செய்து பாருங்களேன். புற்றுமண் அளவுக்கு இதனுடைய பெனிஃபிட் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னாலும் கண்டிப்பாக உங்களால் வலி குறையிறத உங்களால் உணர முடியும். இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு ஒரு ஆர்த்தோ டாக்டர் சொன்னதே தான், நான் செய்துக்கிட்டு இருக்கிறது தான். கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து பாருங்கள். புற்றுமண் கிடச்சிதுன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு பேக் போடுங்க. ஒரு அரை மணி நேரம் உக்காந்துருந்துட்டு நீங்கள் எந்திரிச்சு பாருங்கள். இருபத்தோரு நாள் செய்யுங்க. இல்லை அந்த வசதி உங்களுக்கு புற்றுமண் வசதி அது இல்லைன்னாலும் இந்த தண்ணி சிகிச்சை, சுடுதண்ணி பச்சை தண்ணி சிகிச்சையை செய்து பாருங்கள். இதுபோல் உங்கள் வீட்டு பெரியவங்க வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சொல்லியும் கொடுங்க.